பாம்புனாலே படையும் நடுங்கும். அதுலயும் ராஜநாகத்தை பத்தி சொல்லவே தேவையில்லை. கேட்கும் போதே உடம்பு சிலிர்க்கும். ராஜநாக இன வகைகளை பார்க்கிறதே அபூர்வம். அதுலயும் வெள்ளை நிற ராஜநாகத்தை பார்க்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த வெள்ளை நிற ராஜநாகம் இலங்கையில தான் அதிகமா பார்க்க முடியும். சமீபத்துல தமிழகத்துல இந்த அரிய வகையான வெள்ளை நிற ராஜநாகத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற கிராமத்துல வனத்துறையினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா வெள்ளை நிற பாம்புகள் எல்லாத்துக்குமே கண்கள் சிவப்பா இருக்கும். அதுலயும் வித்தியாசமா இந்த ராஜநாகத்துக்கு கண்கள் கருப்பா இருக்கு. இந்த ராஜநாகத்தை பொதுமக்கள் எல்லாரும் பார்க்கிற மாதிரி சென்னை கிண்டி சிறுவர் பூங்கால பார்வைக்கு வச்சிருக்காங்க. அங்க வர்ற எல்லாரும் இந்த வெள்ளை நிற நாகத்தை ஆச்சரியமா கண்டு ரசிக்கிறாங்க.
பாம்பு வந்து பயங்கரமாக இருக்குது, பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. அதான் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை இந்த வெள்ளை நாகம். அது வந்து இதை பார்க்கறதுக்காக தான் வந்தோம். பேப்பரில் வந்து இதை பற்றி போட்டிருந்தாங்க ஆறடின்னு. இப்போ தான் அதை பார்க்கறதுக்காக வந்தோம்.
நான் 3 வாட்டி இந்த ஸ்னேக் பார்க் வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒயிட் ஸ்னேக்கை இந்த முதல் தடவை தான் பார்த்துருக்கேன். இந்த பிடிச்ச ஸ்னேக் வந்து white snake தான்.